நண்பா, நம்மை பலரும் கவனிக்காத ஆனா நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கிற ஒரு சின்ன ரகசியத்தை பத்தி இன்னைக்கு பேச போறோம். அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம பேச்சுல தான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, இந்த ஒரு எளிய உண்மைய நாம சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்னைக்காவது ஒன்ன யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சிலர்கிட்ட பேசும்போது நம்ம எவ்ளோ உண்மையா மனசு விட்டு பேசுறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளை விட்டு தூரமா போற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கா? இது சும்மா நம்ம கற்பனையா, இல்ல இதுக்கு பின்னால உண்மையிலே ஒரு ஆழமான காரணம் இருக்கா?
இதுதான் அந்த விசித்திரமான ஒரு முரண்பாடு. நாம ஒருத்தரை நமக்கு நெருக்கமா நினைச்சு பேச ஆரம்பிக்கும்போது நம்ம வார்த்தைகளே நம்ம மதிப்பை குறைக்க ஆரம்பிச்சிடுது. நாம எவ்ளோ வெளிப்படையா இருக்கிறோமோ அவ்ளோ முக்கியமில்லாதவங்களா மாறிடுறோம். நம்ம நல்ல எண்ணமே ஏன் நமக்கு எதிரா வேலை செய்யுது?
இதுக்கான பதில் இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு. இது வெறும் ஒரு பழமொழி கிடையாதுங்க. இது நம்ம சமூக உறவுகளோட எழுதப்படாத ஒரு விதி. இதை மட்டும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை மாத்திரலாம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
சட்டுன்னு பார்த்தா நிறைய பேசுறது ஒரு நட்போட அடையாளம் மாதிரி தான் தெரியும். ஆனா நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு விலை இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வார்த்தைகள் எப்படி நமக்கு எதிரா மாறுது? நம்ம அதிகமா பேசுறதால நமக்கே தெரியாம நம்ம கொடுக்கிற விலை என்ன? இது ரொம்ப சிம்பிளான ஒரு விதி. எந்த ஒரு பொருள் ரொம்ப அதிகமா கிடைக்குதோ அதுக்கு மதிப்பு கம்மியா இருக்கும். தங்கம், வைரம்லாம் ஏன் அவ்வளோ காஸ்ட்லி? ஏன்னா அது ரொம்ப அரிதா கிடைக்குது. இதே விதிதான் நம்ம வார்த்தைகளுக்கும் பொருந்தும். உங்க கருத்துக்கள் ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கணும். சும்மா தெருவுல கிடைக்கிற கல்லு மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க ரொம்ப அதிகமா பேசும்போது நீங்க ஒரு திறந்த புத்தகம் மாதிரி ஆகிடுறீங்க. அடுத்த பக்கத்துல என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் ஈஸியா தெரிஞ்சிடும். ஒரு மர்மமே இல்லாத ஒரு விஷயத்த மனித இயல்புப்படி நாம பெருசா மதிக்க மாட்டோம். உங்களை பத்தி மத்தவங்க ஈஸியா கணிச்சிட்டா உங்க மேல இருக்கிற ஆர்வம் தானா குறைஞ்சிடும். ஒவ்வொரு தடவையும் நீங்க உங்க பயத்தையோ கவலையோ இல்ல ஒரு ரகசியத்தையோ அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது நமக்கே தெரியாம அவங்க கையில நம்மள கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்துடுறோம். இன்னைக்கு நீங்க பேசுற வார்த்தைகள் நாளைக்கு உங்களுக்கே எதிரான ஒரு ஆயுதமா மாற வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் புத்திசாலிங்க அவங்க பலவீனங்களை மௌனத்தால பாதுகாப்பாங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பேசவே கூடாதா? இல்லவே இல்ல. சரியா பேசணும். மௌனங்கிறது நீங்க ஒன்னும் தெரியாதவங்கன்னு அர்த்தம் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த கேடயம். உங்க வார்த்தைகளை எப்போ, எப்படி, எவ்வளவு பயன்படுத்தணும்னு கத்துக்கிறது தான் உண்மையான வலிமை. அந்த வலிமைய நாம எப்படி அடையிறது?
இங்க பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு, எல்லாத்தையும் பேசி ரொம்ப எளிதா மத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது. இன்னொன்னு, அளவா பேசி ஒரு மர்மத்தோட அடுத்தவங்கள யோசிக்க வைக்கிறது. முத பாதை உங்களை பலவீனமாக்கும், ரெண்டாவது பாதை உங்க மரியாதையை பல மடங்கு அதிகமாக்கும். நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க? இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. மௌனம்னா உங்களுக்கு பேச தெரியலன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா நீங்க பேசுறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆழமா யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிற ஒரு சூப்பரான ஆயுதம். உங்க வார்த்தைகள் எப்ப அரிதாகுதோ அப்போதான் அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? வாங்க, அதுக்கு ஒரு 5 சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான விதிகளை பார்க்கலாம். இந்த விதிகள் உங்க பேச்சை கட்டுப்படுத்தி உங்க மரியாதையை நிச்சயம் அதிகமாக்கும்.
முதல் விதி, கேட்டா மட்டும் பேசுங்க. தேவையில்லாத இடத்துல உங்க கருத்துக்களை திணிக்காதீங்க. ரெண்டாவது, கோபத்துல இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. உணர்ச்சிகள் உங்க வார்த்தைகளோட மதிப்பை குறைச்சிடும். மூணாவது, உங்க தனிப்பட்ட விஷயங்களை எல்லோர்கிட்டையும் சொல்லாதீங்க. அது உங்க பலவீனத்தை மத்தவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நாலாவது, சுருக்கமா பதில் சொல்லுங்க. தெளிவும் சுருக்கமும் தான் உங்க அறிவோட அடையாளம். அஞ்சாவது, ரொம்ப முக்கியமானது, உங்களை முழுசா வெளிப்படுத்திக்காதீங்க. சின்னதா ஒரு மர்மம் இருந்தாதான் உங்க மேல இருக்கிற ஆர்வம் எப்போதுமே உயிர் போட இருக்கும். இந்த விதிகளை எல்லாம் நீங்க பின்பற்ற ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு ஆச்சரியமான மாற்றம் நடக்கும். உங்க வார்த்தைகளுக்கு மட்டுமில்ல, உங்களுக்கே ஒரு புது சக்தி கிடைக்கும். அந்த மாற்றம் எப்படி இருக்கும்னு இப்ப பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க. அதிகமா பேசி சக்தியை இழந்து போன ஒரு வாடின செடி மாதிரி இருக்கணுமா? இல்ல அளவா பேசி ஆழமா வேரூன்றி வலிமையா நிக்கிற ஒரு மரம் மாதிரி இருக்கணுமா? உங்க பேச்சு உங்க மனசோட பிரதிபலிப்பு. நீங்க பலவீனமா இருக்க விரும்புறீங்களா, இல்ல வலிமையா இருக்க விரும்புறீங்களா?
இதுக்கு முன்னாடி உங்க கருத்துக்களை யாரும் பெருசா எடுத்துக்காம இருந்திருக்கலாம். ஆனா நீங்க அளவா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேசும்போது மத்தவங்க அமைதியா கவனிப்பாங்க, உங்க வார்த்தைக்காக காத்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்களை சாதாரணமா நினைச்ச அதே ஆட்கள் இப்போ உங்க மேல ஒரு புது மரியாதையோட பழகுவாங்க.
நாம பண்ற மிகப்பெரிய தப்பு இதுதான். மரியாதைய அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறோம். ஆனா உண்மையான மரியாதைங்கிறது கேட்டு வாங்குற ஒரு பொருள் கிடையாது. அது சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்படி? உங்க சுய கட்டுப்பாட்டோட நிழல் தான் மரியாதை. அது உங்களை தேடி வரும். நீங்க அதுக்காக ஓட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க உங்க வார்த்தைகளை மதிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதான் விஷயம்.
நீங்க அளவுக்கு அதிகமா பேசும்போது அது உங்க மனசுங்கிற வீட்டை உடைச்சு உங்களை அப்படியே உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி உங்க பாதுகாப்புன்னு எதுவுமே இல்லாம போயிடும்.
கடைசியா ஒன்னு சொல்றேன். அளவா பேசுறது மத்தவங்க உங்களை எப்படி பாக்குறாங்கங்கிறத மட்டும் மாத்தாது, அது நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்கங்கிறதையே மாத்தும். மௌனமா இருக்கிற அந்த நேரத்துல தான் வெளியில இருக்கிற சத்தம் எல்லாம் அடங்கி உங்க உண்மையான குரல் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். இன்னையில இருந்து உங்க வார்த்தைகளோட சக்திய நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க?